பண்றீங்க?
ஆசிரமத்துக்காக.
எந்த ஆசிரமத்தில் வந்தீங்க? காமிங்க, நோட்டு காமிங்க. ஒரு நிமிஷம் நில்லுங்க, நில்லுங்க. எங்க போறீங்க? நில்லுங்க.
மேடத்தை கூப்பிட்டு
எந்த மேடம் கூப்பிட்டு வரீங்க? ஹலோ, உங்க பேர் சொல்லுங்க. கீதாவா? நில்லுங்க மேடம், எங்க போறீங்க?
சார், நில்லுங்க, வரோம்.
கூப்பிட்டாங்க, போங்க, கூப்பிட்டாங்க. மேடம், ஒரு நிமிஷம், நான் ரிப்போர்ட்டரு. இவங்க என்ன மேடம் உங்ககிட்ட கேட்குறாங்க? ஒரு நிமிஷம் நில்லுங்க. போலீஸுக்கு ஃபோன் பண்ணணும். நில்லுங்க, நில்லுங்க மேடம். ஹலோ, இங்க பாருங்க. இப்போ நீங்க நிக்கிறீங்களா, போலீஸ் வர வைக்கவா?
கூப்பிடுங்க போலீஸ்.
நில்லுங்க.
சொல்லுங்க, மேடத்தை கூப்பிடுங்க.
ஒரு நிமிஷம் நில்லுங்க.
அரே, என்னன்னு உங்களுக்கு பிரச்சனை? வரோம், மேடத்தை கூப்பிடுங்க.
நீ மேடம் நீங்க நிக்க வச்சு கூப்பிடுங்க.
ஃபோன் பண்ணி கூப்பிடணும்.
நில்லுங்க நீங்க.
அரே, என்னென்ன பிரச்சனை?
மேடம் நில்லுங்க மேடம். இப்போ நிக்கிறீங்களா? அப்புறம் தேவையில்லாம பிரச்சனை ஆகும்.
நீங்க என்ன பிரச்சனை உங்களுக்கு?
மேடம் நில்லுங்க. ஏன் மேடம் இந்த மாதிரி ஏமாத்துறீங்க?
ஏமாத்துறோம்.
ஆ? ஏன் இந்த மாதிரி வந்து ஏமாத்தி ஃப்ராட் வேலை பண்ணிட்டு இருக்கீங்க? திருந்த மாட்டீங்களா நீங்களாம்? ஆ? ஏன் இந்த மாதிரி மக்களை ஏமாத்திட்டு இருக்கீங்க? வழிப்பறி பண்றீங்களா என்ன நீங்களா? எத்தனை முறை மேடம் உங்களுக்கு எல்லாம் சொல்றது மக்களை ஏமாத்தாதீங்கன்ட்டு? எந்த மேடம் இருக்காங்க சொல்லுங்க, வர வைங்க. வர வைங்க மேடம், மேடம் வர வைங்க. நான் வரேன், வரேன், கூட நானே வரேன், நீங்க கவலைப்படாதீங்க, வாங்க. ட்ரஸ்ட் உண்மையான ட்ரஸ்டா இருந்தா சொல்லுங்க, நாங்களே வந்து எங்க சைட்ல இருந்து சப்போர்ட் பண்றோம். இந்த ஃபேக்கான ட்ரஸ்ட்டை வச்சுக்கிட்டு மக்களை ஏமாத்தாதீங்க, புரியுதுங்களா? எதுக்கு பயந்து ஓடுறீங்க நீங்க? ஆமா, நீங்க பயந்து தானே ஓடுறீங்க. உண்மையான ட்ரஸ்ட்னா நின்னு பேசுங்க, நின்னு பேசுங்க. சரி, உங்க மேடம் நம்பர் கொடுங்க, உங்க மேடம் நம்பர் கொடுங்க மேடம். மேடம் நம்பர் கொடுங்க மேடம். அந்த ட்ரஸ்டோட இது புக்கை கொடுங்க, மக்கள்கிட்ட காமிச்சிங்கல்ல, புக்கு கொடுங்க மேடம், கொடுங்க.